கருணாநிதி பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை. ட்ரோன் மூலம் பூக்கள் தூவி அஞ்சலி. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழகத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஆறு பேர் போட்டியின்றி தேர்வு. தேர்தல் அதிகாரி சீனிவாசன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. தமிழகத்தில் அதிகரித்து வரும் கொரோனா பாதிப்பை கட்டுப்படுத்த வேண்டும். சிறப்பு கவனம் செலுத்துமாறு மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் அறிவுறுத்தல். பள்ளிகள் திறக்கப்படும் போது மாணவர்கள் தொடர்ந்து முகக்கவசம் அணிய வேண்டும். அமைச்சர் மா சுப்பிரமணியன் வலியுறுத்தல். உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதிகள் ஒன்பது பேர் நிரந்தர நீதிபதிகளாக நாளை பதவியேற்பு. பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார் தலைமை நீதிபதி முனேஸ்வர்நாத் பண்டாரி. நடராஜர் கோவிலுக்கும் அறநிலையத்துறைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆய்வுக்கு வருவதை கைவிட வேண்டும் என தீட்சிதர்கள் கடிதம். மதுரையில் கழிவுநீர் குழாய் அமைக்கும் பணியின் போது மண் சரிந்து தொழிலாளி உயிரிழப்பு. ஒப்பந்த நிறுவன உரிமையாளர் உட்பட நான்கு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு. மண் சரிந்து உயிரிழந்த தொழிலாளியின் குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. பாஜக குறித்து பொன்னையன் பேசிய கருத்தை அவரது சொந்த கருத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓபிஎஸ் இபிஎஸ் கூட்டாக பேட்டி. நாட்டில் வலுவான எதிர்க்கட்சி இருக்க வேண்டும் என்பதையே எப்போதும் விரும்புவேன். பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. கட்டாயப்படுத்தாத பட்சத்தில் மதம் மாறுவதற்கு சட்டப்படி தடை இல்லை. டெல்லி உயர்நீதிமன்றம் கருத்து. பூரி ஜெகநாதர் ஆலய கட்டுமான பணிகளுக்கு தடை கோரிய மனு உச்சநீதிமன்றம் விசாரிக்க மறுப்பு. ஹைதராபாத்தில் பதினேழு வயது மாணவி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விவகாரம். தந்தை அளித்த புகாரின் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. விசா முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கு. முன்ஜாமீன் மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததால் கார்த்தி சிதம்பரம் கைதாகலாம் என தகவல். மூத்த பத்திரிகையாளர் தினத்தந்தி சண்முகநாதனுக்கு கலைஞர் எழுதுகோள் விருது சென்னை தலைமைச் செயலகத்தில் வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
தீவிர தூய்மை பணி விழிப்புணர்வு முகாம்களை துவக்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். சென்னை தங்கசாலை மேம்பாலத்தின் கீழ் அடர்வனம் அமைக்க மரக்கன்று நட்டார். கேரள மாநிலம் திருக்காக்கரை தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி. கம்யூனிஸ்ட் வேட்பாளரை இருபத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. ஆந்திராவில் தனியார் தொழிற்சாலையில் அமோனியா கசிவு. நூற்றி நாற்பது பேர் மயக்கமடைந்ததால் பரபரப்பு. நார்வே சர்வதேச செஸ் தொடர் மூன்றாம் சுற்றில் வெற்றி வாகை சூடினார் விஸ்வநாதன் ஆனந்த்.